மூல வைத்தியர் - மருத்துவர் Y M Hussain Khan. இக்கால நாகரிக நவீன சீக்கிரம் செரிக்காத பொரித்த எண்ணெயில் மீண்டும் மீண்டும் பொரிக்கும் கொறிக்கும் உணவிலிருந்து குமட்டும் உணவு வரை அத்தனை உணவுகளும் மலச்சிக்கலை ஏற்படுத்தி கலக்கும் கலங்கும் மூல நோயாய் மாறி வேதனைப்படுவோரின் வேதனையை தீர்த்து சாதனை படைத்த மூல வைத்தியர் Y M Hussain Khan. மருத்துவர் hussain khan Bangalore Rajaji நகரைச் சேர்ந்தவர். அறுவை சிகிச்சையின்றி மூல நோயை குணப்படுத்தும் மருத்துவ நிபுணர். நடமாடும் இலவச மருத்துவ முகாம்கள் அமைத்து கர்நாடகம் முழுவதும் சுற்றி பல்லாயிரக்கணக்கான மூல நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்துள்ளார். பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி மூன்று கெம்பகவுடா ஜெயந்தி நாளில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிற்கான கெம்பகவுடா பரிசை அன்றைய கர்நாடக அமைச்சர் மல்லிகார்ஜுன கார்கே இவரின் சேவையை பாராட்டி இவருக்கு வழங்கினார்.